Hi friends, welcome back to my channel Mani's Time. இந்த விளாக் பார்த்திங்கன்னா திங்கக்கிழமை எடுத்த வீடியோ, தைப்பூசத்துக்கு முந்தின நாள். திங்கக்கிழமைனாலே அதிகபட்சம் வீடு க்ளீன் பண்ணிவிட்டு விளக்கேற்றி சாமி கும்பிட்ருவேன். முன்னாடி வீடியோவில் சொல்லியிருப்பேன், திங்கக்கிழமை அன்னைக்கு எங்கள் குலதெய்வம் விரதம் பிடிக்கிற நாள், அதனால கையெடுத்து கும்பிட்ருவோம். வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் சாமி படத்து மேலே இருந்த காஞ்ச பூவெலாம் எடுத்துகிட்ருக்கேன். அதெல்லாம் எடுத்துட்டு விளக்குல இருக்க எண்ணெய் திரியெல்லாம் எடுத்துட்டு அதெல்லாம் விளக்கெல்லாம் தேய்க்கணும். ஓயாமல் சாமி கும்பிட்ற வீடியோவை ஷேர் பண்ணுறேன்னு நினைக்காதீங்க. இதுதான் இந்த மாதிரி தான் என்னோடய வீடியோ இருக்கும். விருப்பப்பட்டால் முழுசாக பாருங்கள். சாமி செல்ஃபு க்ளீன் பண்ணுறதோ பூஜை பொருள் க்ளீன் பண்ணுறதுக்கோ அலுப்பு பட்டுக்கிட்டு அப்படியே பிசு பிசுன்னு விட்டுறாதீங்க. நானும் அந்த மாதிரியெல்லாம் இருந்தவ தான். அப்படி இருந்துட்டு உங்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணுறேன்னா அதெல்லாம் செஞ்சு பாருங்கள், மனசுக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். எப்படியா இருந்தாலும் எல்லாத்துக்கும் குலதெய்வம்னு ஒரு தெய்வம் இருக்கும். அதே மாதிரி இஷ்ட தெய்வம்னு ஒன்று இருக்கும். அப்போ கையெடுத்து கும்பிட்டா தான் நமக்கு வந்து நல்லபடியாக இருக்கும். அதை நினச்சி தான் நான் வந்து இப்போலாம் ரொம்ப அலட்டிக்காமல் என்னால் முடிஞ்ச வரைக்கும் க்ளீன் பண்ணி விளக்கேற்றி சாமி கும்பிட்ருவேன். சாமி கும்பிட்டு பாருங்கள், மனசுக்கு நல்லா நிம்மதியாக இருக்கும். மனசில் இருக்க பாரமெல்லாம் குறைஞ்ச மாதிரி இருக்கும். எனக்கும் அப்படி தான். இப்போ வர வர ரொம்ப ஆன்மீகத்துக்குள்ளே போகிற மாதிரியே தெரியுது. இருக்கட்டுமே, என்ன தவறு? நம்ம மனசுக்கு எது நல்லது சரியாக தான் பண்ணுறோம்னு தோணுதோ அதை சரியாக பண்ணிட்டு போகிறது, தப்பு என்ன இருக்குது? இந்த பூஜை பொருள்லாம் அதுக்கப்புறம் நான் வந்து ஆசைப்பட்டு வாங்கினது. ஆசைப்பட்டு வாங்கிட்டு ஒரு நாள் ரெண்டு நாள் விளக்கேற்றி சாமி கும்பிட்டு அதை மூலையிலேயே போட்டிருந்தோம்னா நமக்கு தான் திட்டு விழுகும். அப்படி ஏன் திட்டு வாங்கணும்? ஆசைப்பட்டு இன்றைக்கி வாங்கினேன், இன்றைக்கி தொடச்சிட்டு நாளைக்கு அப்படியே பரண் மேலே எடுத்து வைக்க போகிற பொருள்லாம் கிடையாது. அப்படியே டெய்லியும் ருட்டீனாக இதை வந்து செய்யணும் அப்படின்னு நினச்சி வாங்கியிருக்கேன். செய்யாமல் வச்சுட்டா தான் திட்டுவாங்க, ஏன் இதை ஆசைப்பட்டு வாங்கினீங்க, அது வேணும் இது வேணும்னு வாங்கினீங்க, அப்புறம் அப்படியே போட்டிங்க அப்படின்பாங்க. இதெல்லாம் டெய்லி யூஸ் பண்ணுற பொருள் தான். அதாவது சாமி கும்பிடும்போதெல்லாம் யூஸ் பண்ண வேண்டிய பொருள் தான். பூஜை பொருள் வந்து தேய்க்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குது, அலுப்பாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா பீதாம்பரி வாங்கிக்கோங்க. சும்மா தொட்டுட்டு அப்படியே தேய்ச்சாலே சூப்பராக பளிச்சுன்னு வந்துடும். கை வலிக்கு எந்த வேலையும் தேய்க்க தேவையில்ல. அதே மாதிரி இந்த விளக்கு சாம்பிராணி காமிக்கிறது, திருநீர் தட்டெல்லாம் அளவாக வச்சுக்கோங்க. அதிக அளவுக்கு அதிகமாக வச்சிங்கனாலும் தேய்க்கிறதுக்கு கடுப்பாகி தேய்க்க மாட்டோம். தேய்க்கிறதுக்கு கடுப்பாகி தேய்க்க மாட்டோம்னா அப்புறம் சாமியும் கும்பிட மாட்டோம். அதை யாரா தேய்ச்சிக்கிட்டு யாரா கழுவிக்கிட்டுன்னு விட்டுருவோம். அந்த மாதிரி இருக்காமல் நம்ம வந்து அளவாக வச்சுக்கிட்டு சிம்பிளாக சாமி கும்பிட்டாலே சாமி ஏற்றுக்கும். அந்த மாதிரி தான் நான் இப்போ செஞ்சிட்ருக்கேன். ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி கையெடுத்து கும்பிட்டுட்ருக்கேன். ஆனால் ஒரே நாளில் வீடு க்ளீன் பண்ணிவிட்டு விளக்கெல்லாம் தேய்ச்சி சாமி கும்பிட்டா அலுப்பாக இருக்குது. ஆனால் அப்போ தான் க்ளீனாக இருக்கும். மொதல் நாள் தொடச்சிட்டு மறுநாள் சாமி கும்பிடலான்னு பார்த்தா அழுக்காக்கிடுவாங்க. அங்கிட்டு ஒரு ஓட்டம் இங்கிட்டு ஒரு ஓட்டம், காலை நல்லா கழுவாமல் கையை நல்லா கழுவாமல் பூரா பிசு பிசுன்னு ஆக்கிடுவாங்க. அந்த வேலையும் வேறு நடக்கும். அதனால் இதுவே நல்லா தான் தெரியுது. ஆனால் பொழுதுக்கும் வேலை செய்கிற மாதிரி இருக்கும். சாம்பிராணி கரண்டியில் கொட்டாங்குச்சி போட்டு சாம்பிராணி ஏற்றிருந்தேன். அதையும் நல்லா சுரண்டி குப்பையில் போட்டுட்டு சாம்பிராணி ஏற்றுறதுக்காக ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இங்கே வந்து பூஜை செல்ஃபில் இருக்க மாக்கோலத்தையெல்லாம் அழித்து ஒரு துணியை போட்டு தொடச்சி எடுத்துகிட்டு ஈர துணி வச்சு தொடச்சி விட்டுறலாம். காஞ்சதுக்கப்புறம் மாக்கோலம் போடணும். பேப்பர் போட்டு தான் வைக்க சொன்னாங்க. நான் பேப்பர் போட வேண்டாம், நான் இந்த மாதிரி மாவு அரைச்சி வச்சு கோலம் போடணும், அதனால் பேப்பர் போடாமல் இப்படியே ஃப்ரீயாக விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். பேப்பரில் இருக்க நெகட்டிவ் எனர்ஜி அப்படியே ஸ்ப்ரெட் ஆகும்னு நான் எங்கேயோ படித்தேன். அதனாலேயே முக்கால்வாசி வேணான்னு சொல்லிட்டேன். மாக்கோலம் போட்டு விட்டுட்டேன். அது காயட்டும்னு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். காஞ்சதுக்கப்புறம் நல்லாயிருக்கும். இன்னுமே பாருங்கள், இந்த மாக்கோலத்தில் நல்லாவே போட வர மாட்டேங்குது. அங்கிட்டு ஒரு இழு இங்கிட்டு ஒரு இழுவை தான் இழுத்துட்ருக்கேன். இதை கண்டினியூ பண்ணால் தான் அழகாக வரும்னு நினைக்கிறேன். அதுவே அப்படியே கொண்டு போய் அடுப்பும் தேய்ச்சி கழுவி இருந்ததுனால அடுப்பு மேலேயும் எனக்கு தெரிஞ்ச மாதிரி கோலம் போட்டு விட்டுட்டேன். கோலம் போட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு விட்டேன். பார்க்கறதுக்கு அழகாக இருந்தது. அப்புறம் தண்ணி வடிஞ்சிருச்சு. விளக்கு தட்டுலாம் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு பூ வச்சு திரி எண்ணெய் ஊற்றி திரி போட்டு எல்லாத்தையும் ரெடியாக வச்சுருந்தேன். கோலத்து மேலே எடுத்து வச்சுட்டேன் எல்லாத்தையும். கூ மஞ்சள் குங்குமம் பார்த்திங்கன்னா ஒத்த படையில் தான் வைப்பேன். கீழேருந்து மேலாமல் வச்சுட்டு போவேன். அப்படி தான் வைப்பேன் ஸ்டார்டிங்லேருந்து. இந்த மாதிரி தான் நீங்களும் வைக்கணும்னா வச்சுக்கோங்க. நான் செஞ்ச மாதிரியே செய்யணும்னு யாரையும் சொல்ல வரல. நான் இந்த மாதிரி செய்கிறேன் அப்படின்றத தான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். நிலவுக்கு முன்னாடி முன்னாடியும் எதை எனக்கு தெரிஞ்ச மாதிரி கோலம் போட்டு விட்டு நிலவு மேலேயும் மஞ்சள் குங்குமம் பூசி வச்சு விட்டுட்டேன் பொட்டு.
நிலவுக்கு முன்னாடி விளக்கேற்றி வச்சுட்டு வீட்டுக்குள்ளே வந்து விளக்கேற்றி சாமி கும்பிட்டேன். பசங்க டியூஷன் போகிறதுக்குள்ளே அவங்களோடையே சேர்ந்து சாமி கும்பிட்டேன். அவங்க போனதுக்கப்புறம் கும்பிட்டா எப்படியோ தான் இருக்கும். அதனால் என்னைக்காவது ஒரு நாளாவது அவங்க இருக்கும்போதே கும்பிட்டுறலாம்ன்ட்டு அதிகபட்சம் இப்போல்லாம் அவங்க இருக்கும்போதே கும்பிட்டுறது. அஞ்சு மணிக்கெல்லாம் சாமி கும்பிட்டு முடிச்சிட்றது. அஞ்சு மணிக்கு டியூஷன் கிளம்பிடுவாங்க. நிலவுலேருந்து சாம்பிராணியெல்லாம் காமிச்சிட்டு உள்ளே வந்து பூஜை ரூமில் காமிச்சிட்டு அப்படியே கிச்சனு பெட்ரூமு இதெல்லாம் ஒரு வலம் போயிட்டு வந்து பூஜை செல்ஃபில் அப்படியே வச்சுருவேன், கீழே வச்சுருவேன். அதுக்கப்புறமா சாமி கும்பிட்டு முடித்ததுக்கப்புறம் சாம்பிராணியெல்லாம் அமுந்ததுக்கப்புறம் எடுத்து செல்ஃபில் வச்சுருவேன். என் பசங்களோட தான் தொல்லை தாங்க முடில. மஞ்சள் குங்குமம் வைக்கக்குள்ள கண்ணாடி முன்னாடியே நின்றுட்டு இருக்காங்க. கத்தி கத்தி ஒரு வழியாக சாமி கும்பிட்ற வரைக்கும் குங்குமம் மஞ்சளே வச்சிட்டு இருங்கன்னு பேசினேன். அதுக்கப்புறம் வச்சுட்டு இந்த தியா மட்டும்தான் என் கூட வந்து நின்று கையெடுத்து சாமி கும்பிட்டா. அவங்களாம் அதுக்கப்புறம் கும்பிட்டு நின்றுக்கிட்டாங்க. இப்படி தான் எனக்கு வந்து இந்த திங்கக்கிழமை போச்சு. அதை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். திங்கக்கிழமை பிரதோஷம் சாயந்தரமாக போனேன் கோயிலுக்கு. அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. அர்ச்சனையெல்லாம் பார்த்துட்டு கையெடுத்து சாமி கும்பிட்டு சுண்டல் பிரசாதம் கொடுத்தாங்க. வாங்கி சாப்பிட்டு பசங்களுக்கும் கொண்டு வந்துட்டேன். ஈவினிங் பார்க்கு போயிருந்தோம். நானும் என் தங்கச்சியும் கொஞ்சம் நேரம் நடந்துட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். ஆறு மணினா கொசுக்கடி பொறுக்க முடியாது. ஒரு சனம் இருக்காது பார்க்கில். எல்லோரும் கிளம்பிடுவாங்க. கரெக்டாக நாலரைக்கு ஓப்பன் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தராக வந்தாங்கன்னா ஆறு மணிக்கு கிளம்பிடுவாங்க. அந்த ஆறு டு ஏழு மணி வரையும் தான் கொசு இருக்கும் போல் இருக்குது. அதுக்கப்புறம் இருக்காது போல் இருக்குது. ஃப்ரீயாக இருந்தது. கொஞ்சம் நேரம் நடந்துட்டு நாங்களும் வீட்டுக்கு வந்துட்டோம். ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த விலாகில் பார்க்கலாம். வாக்கிங் போகிறேன் போகிறேன் எப்போ தான் நானும் வெயிட் குறைக்க போகிறேன் அப்படின்றது தெரியல. Bye friends, thanks for வாட்சிங். வியூஸ் போகுது, சாரி சப்ஸ்கிரைபர் ஏறுது, வியூஸ் போக மாட்டேங்குது. நைட்டு வந்து டின்னர் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பக்கத்துலேயே என் வீடும் தங்கச்சி வீடும் இருக்கிறனால நான் சமைக்கலைன்னா அவங்க வீட்டுக்கு போயிடுறோம், அவள் சமைக்கலைன்னா எங்கள் வீட்டுக்கு வந்துடுறா. இப்படியே இந்த க எங்கள் கதையை எத்தனை நாளைக்கு ஓடுன்றது தெரியல. பாசமாக இருந்தோம்னா ரெண்டு பேரும் பாசமாக இருப்போம். அதே மாதிரி சண்டை கட்டிக்கிட்டோம் ரெண்டு பேரும் செமையாக சண்டை கட்டிக்குவோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி யாராக இருப்பீங்கன்னு சொல்லுங்கள். பாய்.